வணக்கம் பெற்றோர்களே. இன்னைக்கு குறை மாசத்துல பிறக்கிற குழந்தைகள், எடை குறை குறைவாக பிறந்த குழந்தைகள், இவங்க வளர்ப்பில் பெற்றோர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் என்ன, அதனை எப்படி சரி செய்வது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியாவில் பிறக்கக்கூடிய குழந்தைகளில் நூற்றுக்கு முப்பது குழந்தைகள் எடை குறைவாக பிறக்கிறது. எடை குறைவாக பிறக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முழு மாதம் ஆகாமல் குறை மாத பிரசவத்தில் குழந்தை பிறக்கிறதுக்குன்னு, தாயினுடைய கருப்பையில் வளர்ச்சி குழந்தைக்கு போதுமான அளவு இல்லாமல் இருப்பது ஐயூஜிஆர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது குழந்தையினுடைய பிரச்சனை, தாயினுடைய கருப்பையில் இருக்கிற பிரச்சனை அல்லது நஞ்சு கொடியில பிரச்சனை என பல காரணங்களால் அதனுடைய வளர்ச்சி சீராக இல்லாமல் இருக்கிறது. குழந்தையினுடைய வளர்ச்சி இருக்க வேண்டிய வளர்ச்சிக்கு பதிலாக பத்து சதவீதத்திற்கு குறைவாக இருப்பது. இது போல பல காரணங்களால எடை குறைவாக பிறக்கிற குழந்தைகளுக்கு அதிகமான பாதிப்புகள் வரலாம். முதல் பிரச்சனை, எடை குறைவாக இருக்கிறதுனால அந்த குழந்தை தன்னுடைய உடலின் வெப்பநிலையை சரியாக வச்சிருக்க இயலாதது. அதிக காய்ச்சல், அதிக சூடு இருந்தால் உடம்பு கொதிச்சிரும். அதிக குளிராக இருந்தால் உடல் வெப்பநிலை கம்மியாயிரும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்னால அந்த குழந்தைகளுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்கும். இதை தவிர்க்கிறதுக்கு மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த குழந்தைகளை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். குழந்தை இருக்கிற அறை சௌகரியமாக இருக்கணும். ரொம்ப குளிராக இருக்கக்கூடாது, ரொம்ப வெப்பமாகவும் இருக்கக்கூடாது. ஜன்னல் கதவுகளை எல்லாம் நல்லா சாத்தி வச்சிருக்கணும். வேகமாக காற்று உள்ளே வர்றதோ, அதிக வேகமாக நம்ம காத்தாடி போட்டுக்கிறதோ, ஏசி போட்டுக்கிறதோ கூடாது. இருபத்தாறு டிகிரி சென்டிகிரேடு கீழே அதனுடைய அறை வெப்பநிலை போகாமல் பார்த்துக்கணும். குழந்தைக்கு போடக்கூடிய துணி வழக்கமாக நாம் துணி போடுறதை விட ஒரு மேலே ஒரு பகுதி அதிகமாக சேர்த்திருக்கணும். தலைக்கு குல்லா போட்டுக்கலாம், கைக்கு க்ளவுஸ் போட்டுக்கலாம், காலுக்கு சாக்ஸ் போட்டுக்கலாம். இவைகளை செஞ்சோம்னா தலை, கை, கால்கள் திறந்த பகுதிகளிலிருந்து குழந்தை உடம்பிலிருந்து வெளியே போகிற வெப்பம் வெளியேறுவது தடுக்கப்படும். எதுக்காக இது ரொம்ப முக்கியம்னா, இந்த மாதிரி எடை குறைந்த குழந்தைகளினுடைய வரக்கூடிய முக்கியமான ஆபத்து உடல் வெப்பநிலை குறைவதனால ஏற்படுவது. அதனால குழந்தைகளுக்கு நிறைய பாதிப்புகள், உடல்நல பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். அதை தவிர்க்கிறது மிக முக்கியம். நம்ம வீட்லேயே வச்சுக்கலாம். மருத்துவமனையிலேருந்து வெளியே வரும்போது சில நேரங்களில் குழந்தைக்கு தேவைன்னா நூறு வாட்ஸ் பல்பு வச்சுக்கிறது, அல்லது ரூமில் ஒரு அறைக்கு வெப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வார்மர் வச்சுக்கிறது பயன்படும். எதுவுமே இல்லை அப்படின்னா தாயோ அல்லது குடும்பத்தில் உள்ள மற்ற உறுப்பினர்களோ குழந்தைய மார் மேலே போட்டு அணைச்ச மாதிரி துணி கட்டி வச்சிட்டோம்னா அதன் மூலம் குழந்தையினுடைய இந்த மாதிரி குழந்தையினுடைய உடல் வெப்பத்தை சரியாக வைக்கிற முறைக்கு பேர் கங்காரு தாய்மை முறைன்னு பேர். கங்காரு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது தன்னுடைய உடலில் ஒரு பையில குழந்தைய வச்சிருக்கும். நல்லா வளர்ற வரைக்கும் குழந்தைக்கு தேவையான சத்துக்களையும் குழந்தைக்கு தேவையான உடல் வெப்பத்தையும் தந்திருக்கும். அதனால குழந்தையினுடைய வளர்ச்சி அதிகமாக ஏற்படுது, பிரச்சனைகள் எதுவும் வருவதில்லை, குழந்தைக்கு பால் குடிப்பதற்கு உதவியாக இருக்கிறது, வெகு சீக்கிரத்தில் வளருது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. உலகம் முழுசும் இன்னைக்கு எடை குறைவான குழந்தைகளை பாதுகாப்பதற்கு ஒரு முக்கியமான திட்டமாக இருக்கிறது கங்காரு மதர் கேர், கேஎம்சின்னு சுலபமாக சொல்லுவாங்க. இதை தாய் மட்டும்தான் செய்ய வேணுங்கிறது இல்லை, குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்க கூட செய்யலாம். அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அண்ணன், அண்ணி, அத்தை, யார் வேணாலும். உடம்பு அசுத்தமாக இல்லாமல் நல்லா இருக்கணும். தன்னுடைய மார்பு இரண்டு மார்புக்கு நடுவில் குழந்தையை போட்டுட்டு துணி மூலம் கட்டி வச்சுக்கலாம். அதற்காக சில துணிகளை விற்கிது, அதையும் பயன்படுத்திக்கலாம். இதன் மூலம் குழந்தையினுடைய வளர்ச்சியும் சரியாக நடத்தப்படுகிறது. அதனால கேஎம்சிங்கிறது குழந்தை வளர்ப்புல மிக முக்கியமான விஷயங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவது, இந்த குழந்தைகளுக்கு என்ன பால் கொடுப்பது அப்படிங்கிறது. இந்த மாதிரி எடை குறைவாக வளர்ச்சி குறைவான குழந்தைகளுக்கு முக்கியமானது தாய்ப்பால் தான். முதல் சில நாட்களில் அந்த குழந்தை சரியாக சப்ப முடியாமல் இருக்கும், பால் குடிப்பதற்கு சிரமப்படும், தாயினோட மார்பில் சரியாக கவ்வாது, குழந்தை எடை கம்மியாக இருக்கிறதுனால தலையும் சரியாக நிற்காது. இந்த காரணங்களால தாய் தன்னுடைய மார்பிலிருந்து பாலை கறந்து எடுத்து குழந்தைக்கு புகட்டலாம். தருவதற்கு சங்கு கொடுக்கலாம், பாலாடையில் கொடுக்கலாம், ஸ்பூனில் கொடுக்கலாம். மருத்துவமனையில் இருக்கும்போது அவங்க மூக்கு வழியாக போடப்பட்ட ஒரு குழாய் வழியாவோ அல்லது வாய் வழியாக போடப்பட்ட குழாய் வழியாவோ தாய்ப்பால் கொடுப்பாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தாய் பாலாடை மூலமாகவோ சங்கு மூலமாகவோ குழந்தைக்கு கறந்து எடுத்த பாலை தரலாம். குழந்தை தயாராக இருக்கு, வேற எந்த சிரமங்களும் இல்லை, சுறுசுறுப்பாக இருக்கு, எடையும் அதிகமாயிட்டு இருக்கு, குழந்தையினுடைய வயது முப்பத்தி ரெண்டு வாரத்துக்கு மேலே இருக்கு அப்படின்னா அந்த சூழ்நிலையில படிப்படியாக வாய் வழியாகவே கொடுக்க ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வாய் வழியாக கொடுப்பதிலிருந்து மாரில் நேராக போட்டு சப்ப விடலாம். அதுக்கப்புறம் நேரடியாக பால் குடிப்பதற்கு பழக்கப்படுத்தலாம். முயற்சி எடுக்கும்போது அந்த குழந்தை தானாகவே பால் குடிச்சு பழகிடும். மூணாவது விஷயம், இந்த குழந்தைகள் எதிர்ப்பு சக்தி மிக குறைவாக இருக்கும். இந்த குழந்தைகளுக்கு எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறத சரி செய்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, தாயை தவிர வேற அதிகமான ஆட்கள் குழந்தையை எடுக்கக்கூடாது.
சளி, காய்ச்சல் தொல்லை இருக்கிறவங்க பக்கத்திலேயே வரக்கூடாது. தாய்க்கு உடல்நிலை சரியில்லைன்னா கூட முகத்துக்கு முகத்திரை போட்டுட்டு பாலை கறந்து எடுக்கலாம், மற்றவங்க பால் கொடுக்கலாம். வெளியே கூட்டம் உள்ள இடங்களுக்கு எடுத்துட்டு போகக்கூடாது. நிறையா பேர் குழந்தைய தூக்கக்கூடாது. குழந்தை இருக்கிற அறையில் அசுத்தமோ குப்பையோ தூசோ புழுதியோ இல்லாமல் இருக்கணும். நோய் தொற்று உள்ளவங்க குழந்தையை எடுக்காமல் இருக்கணும். முத்தம் கொடுக்கக்கூடாது. இதை செஞ்சோம்னாவே குழந்தைக்கு வரக்கூடிய நோய்கள் மிக மிக குறைஞ்சிரும். தாய்ப்பாலை தொடர்ந்து கொடுக்கணும். தாயோடு குழந்தை இருக்கும் நேரத்தை அதிகம் செய்யணும். தாய்க்கும் குழந்தைக்கும் போதுமான ஓய்வு, தாய்க்கு நல்ல உணவு, சத்துள்ள மருந்துகள் தேவையானவைகளாக தரணும். எடை குறைந்த குழந்தைகளுக்கு உடலில் சில சத்துக்கள் குறைவாக இருக்கலாம். அதை சரி செய்வதற்காக அந்த கொடுக்கக்கூடிய மருந்துகளையும் இரும்பு சத்து மருந்துகளையும் தரும்போது அந்த குழந்தைக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். இது தவிர வயதுக்கு ஏற்ப இந்த குழந்தைகளுக்கு தடுப்பு ஊசிகள் போட வேண்டியது இருக்கும். பிறந்த உடனே போலியோ சொட்டு மருந்து, பிசிஜி தடுப்பு ஊசி போடுவாங்க. அதுக்கப்புறம் ஹெப்படைட்டிஸ் பியினுடைய தடுப்பு ஊசியினை தருவாங்க, அதை போட்டுக்கலாம். வழக்கமான எடையோடு பிறந்த குழந்தைக்கு என்னென்ன தடுப்பூசிகள் போடுறோமோ அத்தனையும் போடலாம். கூடவே எடை குறைவாகவும் வளர்ச்சி குறைவாகவும் பிறந்த குழந்தைகளுக்கு சில முக்கியமான விசேஷமான தடுப்பூசிகள், ஃப்ளூ மாதிரி தடுப்பூசிகளை ஆறு மாதத்திற்கு அப்புறம் போட வேண்டிய தேவை இருக்கலாம். இந்த குழந்தைகள் வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத கவனிக்கணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி தாயின் உடலில் சில பிரச்சனைகள், கருப்பையில் இருக்கும்போது குழந்தைக்கு ஏற்பட்ட நோய் தொற்று அல்லது நஞ்சு கொடியில பிரச்சனைகள், இப்படி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதனுடைய பாதிப்பு குழந்தையினுடைய வளர்ச்சியில் இருக்குதா அப்படிங்கிறத தொடர்ச்சியாக கண்காணிக்க வேணும். அப்படி கண்காணித்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் உடனடியாக அந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்குரிய சிறப்பு பயிற்சிகளை ஆரம்பிச்சோம்னா குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படாமல் பார்த்துக்கலாம். ஒரே மாசத்திலையும் எடை குறைவாகவும் பெறக்கூடிய இந்த குழந்தைகளுக்கு காது, கண் இவைகளில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் வளர்ச்சி, உடல்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், கற்றுக்கொள்ளும் திறன்கள்ல வித்தியாசம், இவைகள் எது வேணாலும் ஏற்படலாம். இவைகளை தொடர்ந்து கண்காணிச்சு வந்தோம்னா சிகிச்சைகளை செய்து கொள்ளலாம். அதனால பெற்றோர்கள் குறை மாசத்திலேயோ எடை குறைவாக குழந்தை பிறந்துருச்சுன்னு பயப்பட வேண்டாம். தாய்ப்பாலை தொடர்ந்து கொடுங்க. ஆறு மாதத்திற்கு அப்புறம் வீட்டு உணவு இணை உணவாக தர பாருங்க. தேவையில்லாமல் வெளியே எடுத்துட்டு போகாதீங்க. சுத்தமாக வச்சிருங்க. உடலின் வெப்பநிலை குறையாமல் இருப்பதற்குரிய வழிமுறைகளை கவனமாக பார்த்துக்குங்க. தேவையான மாதத்திற்கேற்ப தடுப்பூசிகளை போட்டுக்கொள்ளுங்கள். இப்படி செஞ்சோம்னா இந்த குழந்தையினுடைய வளர்ச்சியில என்னைக்கும் பிரச்சனைகள் ஏற்படாது. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.